எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. நேற்று சட்டமன்றத்துல ஒரு மாபெரும் சம்பவத்தை பாமக எம்எல்ஏ GK மணி அவர்கள் செஞ்சிருந்தாங்க. இந்த சம்பவத்தை எடுத்து திமுகவோட தான் பாமக கூட்டணி போக போகுதா அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான பேச்சுக்களும் பலவிதமான விமர்சனங்களும் வந்து சமூக வலைதளத்துல உருவாகி இருக்கு. அந்த சம்பவத்தை பத்தின சில விளக்கங்களை தான் நம் மக்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக சொல்ல வந்திருக்கேன். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, நேற்று GK மணி அவர்கள் வந்து சட்டமன்றத்துல மிகப்பெரிய கவலைப்பட்டு பேசினார். என்ன கவலை அப்படின்னா, 10.5% பற்றியோ இல்ல வன்னியர் சமூகத்துல இருக்கிற முன்னோர்களுக்கோ இல்ல வன்னியர் சமூகத்துடைய சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மணிமண்டபமோ சிலையை பத்தியோ கவலைப்பட்டு அவர் பேசல. இதையெல்லாம் தாண்டி ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து திமுகவுடைய RS Bharathi அப்படின்ற ஒரு தற்கூரி இருப்பாரு. அந்த தற்கூரி வந்து மிகப்பெரிய சாதிய வெறியர் வந்து ராமதாஸ் அவர்கள் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அந்த விமர்சனத்தை பத்தி எல்லாம் கவலைப்படாம இவர் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்திலாம் எந்த கவலையும் இல்லாம கலைஞருடைய பெயர் வந்து எந்த பல்கலைக்கழகத்துக்கும் இல்லையா. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கவலைப்பட்டு இவர் வந்து திமுக கிட்ட கேட்கிறாரு. என்னன்னா, கலைஞருடைய பெயரை வந்து பாத்தீங்கன்னா பல்கலைக்கழகத்துக்கு சூட்டணும், அவருடைய பேரெல்லாம் எப்படி தமிழகத்துல பல்கலைக்கழகம் இயங்கலாம் அப்படின்னு திமுக காரங்க கூட வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய முட்டு கொடுக்க முடியாது, அவ்வளவு பெரிய முட்டு கொடுத்து பேசியிருக்கிறார். இதெல்லாம் தாண்டி முதல் முதலாக நான் தான் வந்து கலைஞர் அவர்களை முத்தமிழ் அறிஞர் அப்படின்ற பெயரை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தேன், நான் தான் அவரை கூப்பிட்டேன், அதற்கு மிக முக்கிய காரணமே நான் தான், திமுக காரன் கூட அதை பண்ணல, நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுகக்கு எவ்வளவு தூரம் சொம்படிக்க முடியுமோ, எவ்வளவு பெரிய முட்டை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க முடியுமோ அந்த முட்டை வந்து கொடுத்து வச்சிருக்கிறாரு. இதோடைய பிம்பமாக வந்து பாத்தீங்கன்னா பாமக தொண்டர்களிடையே பாமக காரங்க கிட்ட எல்லாம் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா விமர்சனத்தை நேத்திருந்து வந்து GK மணி அவர்கள் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாரு. இது மட்டும் இல்ல, திமுக வந்து பாத்தீங்கன்னா நூதனமான ஒரு விளையாட்டை பண்ணுது. என்ன அப்படின்னா, அதே GK மணி அவர்கள் வந்து சட்டமன்றத்துல 10.5% பற்றியும் பல விஷயங்களை பத்தியும் கேட்கப்படும் பொழுதெல்லாம் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா வாயை மூடிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அமைதியா இருக்கிற திமுக ஸ்டாலின் அவர்கள் நேத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கோரிக்கையை முன்வைக்கிறாரு. உடனே வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல கலைஞர் அவர்களுடைய பல்கலைக்கழகத்துடைய பெயர் வந்து வைக்கப்படும், அதனால வந்து பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, இது GK மணி அவர்கள் வந்து வரவேற்றது நான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதா நினைக்கிறேன் அப்படின்லாம் முட்டு கொடுக்குறாரு. ஏன் 10.5% பற்றி பல முறை பேசியிருக்கிறாரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடனே நான் வந்து தீர்மானம் நிறைவேற்றுறேன், உடனே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை சாதிவாரி கணக்கெடுப்புக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசின் சார்பாக உத்தரவு போடுறேன் அப்படின்னு போடலாமே. உங்களுக்கு இவ்வளவு உரிமை இருந்தும் இவ்வளவு விஷயங்கள் இருந்தும் ஏன் வன்னியர் சமூகத்துக்கு எதிரான வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு பல முறை நாங்க கேட்டா கூட ஸ்டாலின் அவர்களுக்கு காதுல விழுறது கிடையாது. திமுக எம்எல்ஏக்கள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் இருக்கிறவங்க இதை பத்தி பேசுறது கிடையாது. பாமகவில இருந்து வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து எம்எல்ஏக்கள் ஆக்கி இருக்கிறாங்க. ஒருவேளை வன்னியர் சமூகத்துக்கான எல்லாத்தெல்லாம் பேசுவாங்க அப்படின்னு அனுப்பி வச்சா GK மணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கே வந்து பாத்தீங்கன்னா முட்டு கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. இந்த வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா யாரை தான் நம்புறது? யாரை நம்பிதான் வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏக்களா மாத்தி வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய உரிமைகளை பெற்று தருவாங்க, எங்க இந்த சமூகத்துடைய முன்னேற்றத்தை பெற்று தருவாங்க அப்படின்னு யாரை நம்புறது நாங்கெல்லாம்? புரியல. இதே சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா திமுக பாமகவுடைய கூட்டணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வந்துச்சு, இல்ல வந்து பாத்தீங்கன்னா பாமக திமுக கூட்டணிக்குள்ள போகுது அப்படின்னா வன்னியர்கள் வந்து நாங்க இதை எப்படி எடுத்துக்கிறது? தலைமை எதை பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா சரி அப்படின்னு முட்டு கொடுத்து நாங்க உட்காந்து பேசணுமா? இல்ல தலைமை வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி போயிடுச்சு அப்படின்னா தலைமை எடுத்து முடிவு சரியே அப்படின்னு வந்து நாங்கன்னா இந்த சமூகத்துக்கிட்ட முட்டு கொடுக்கணுமா? நான் கேட்கறேன். அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த ஒருபோதுமே வந்து நான் செய்ய மாட்டேன். விமலவர்மன் ஒருபோதுமே செய்ய மாட்டேன். ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, தமிழகத்துக்குள்ள வன்னியர் சமூகத்தை கருவறுத்த மிக முக்கியமான கட்சிகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்று திமுக. புரியுதா? கடந்த 4 வருடங்களாக வன்னியர் சமூகத்துடைய 10.5% கொடுக்காம எவ்வளவு தூரம் கருவறுக்க முடியுமோ நம்மளை கருவறுத்துட்டு இருக்கிறது திமுக. இதை ஒருபோதுமே நாங்களால வந்து பாத்தீங்கன்னா மறக்க முடியாது, மன்னிக்க முடியாது. இந்த சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதுமே வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா பரிவே கிடையாது. புரியுதா? ஒருபோதுமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து திமுக நோக்கி பயணப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவன் விமல்வர்மன். அப்படி இருக்கும் சூழல்ல பாமக எம்எல்ஏக்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே திமுகவுக்கு முட்டு கொடுக்கிற வேலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை திமுகவோட பாமக கூட்டணி போச்சு அப்படின்னா அழியிறது திமுக கிடையாது, பாமக தான்றதை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும். வன்னியர்கள் மட்டும் கிடையாது, பாமக தலைமை புரிஞ்சுக்கும். புரியுதுங்களா? இப்படி ஒரு சூழல் அமையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படியாப்பட்ட ஒரு சூழலை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தி இந்த சமூகத்துக்கு கொடுக்க மாட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை அப்படி பண்ணீங்க அப்படின்னா பாமக கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அழியும். அதற்கு நீங்களே வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கிய காரணமா இருப்பீங்க. கண்டிப்பா வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுக நோக்கி வாக்கு செலுத்த மாட்டார்கள் 2026ல. புரியுதுங்களா? அதை மனசுல கொண்டுகிட்டு எதை எதை பேசணுமோ அந்த விஷயங்களை பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே விஷயத்த வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பாமக பண்ணிக்கிட்டே இருந்துச்சுன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருக்கிற அந்த பலம் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். இதை தலைமை புரிஞ்சுக்கணும். தலைமை வந்து பாத்தீங்கன்னா செய்யறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சரின்ற மாதிரி முட்டு கொடுக்குற ஆள் விமல்வர்மன் கிடையாது. தவறுகளை சுட்டி காட்டணும். இங்க இருக்கிற சாதாரண வன்னியர்களுடைய மனநிலை என்ன அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? நீங்க உங்களுடைய இஷ்டத்துக்கு ஒண்ணு பண்றதை வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அதை ஏற்றுக்கொள்வது வந்து பாத்தீங்கன்னா சரியானதும் கிடையாது. புரியுதுங்களா? GK மணி அவர்கள் இவ்வளவு தூரம் பாமக எம்எல்ஏவா மாறி திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு நீங்க பேசாம வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கே போயிடலாம் அப்படின்னு நேத்திருந்து பாமக சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்கள் மீது விமர்சனம் வச்சிருக்கிறாங்க. இது நீங்க இதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா கட்சியோட வளர்ச்சியும் சமூகத்துடைய வளர்ச்சியை பத்தி நீங்க பேசணும். அதை விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா கலைஞருக்கு சொம்பு தூக்குறேன், கலைஞருக்கு முட்டு கொடுக்குறேன், கலைஞருக்கு நான் தான் வந்து பாத்தீங்கன்னா பேர் வைக்கிறதுக்கு முக்கிய காரணம் அப்படின்ற முட்டெல்லாம் கொடுக்க கூடாது. புரியுதுங்களா? அந்த முட்டுக்களை இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா குறைத்து கொள்ளணும் அப்படின்னு GK மணி அவர்களுக்கு சொல்லிக்க விரும்புறோம். புரியுதுங்களா? இதை செய்ய மாட்டாங்க அப்படின்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா கலைஞர் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீலி கண்ணீர் வடிக்கிற GK மணி அவர்கள் வன்னியர் சமூகத்துடைய ரொம்ப காலமா கேட்டுட்டு இருக்கிற சம்புவராயர்களுக்கான மணிமண்டபமும் சம்புவராயர்களுக்கான சிலையோ வந்து பாத்தீங்கன்னா படை வீட்டிலேயோ திருவண்ணாமலையிலேயோ வந்து பாத்தீங்கன்னா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா அதற்கு எந்த பதிலுமே வந்து பாத்தீங்கன்னா இவர்கிட்ட கிடையாது. இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த நேரத்துல எந்த விஷயத்துல சொல்றதுன்னே ஒண்ணுமே புரியல.
என்ன நாம சொல்றதுன்னு ஒண்ணும் புரியல. எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற பெரியோர்களை பற்றியோ, இந்த சமூகத்துடைய முன்னோடிகளை பற்றியோ, இந்த சமூகத்தில் இருக்கிற மன்னர்களை பற்றியோ வந்து பாத்தீங்கன்னா பேசி அவர்களுக்கான சிலையோ மணிமண்டபமோ பாமக முன்னெடுக்கும், இல்ல வன்னியர்களுக்கான பிரதான விஷயங்களை பத்தி பேசும் அப்படின்னு உங்களெல்லாம் நம்பி வந்து ஓட்டு போட்டு நாங்க அனுப்பணும் அப்படின்னா கலைஞருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேர் இல்ல, கலைஞருக்கு வந்து சிலை வைங்க, கலைஞருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேனா வைங்க அப்படின்னு இதற்கு நாங்கள் ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்னு சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுக்குற இடத்துலயே பாமக பயணப்படுது அப்படின்னா கண்டிப்பா 2026 சட்டமன்ற தேர்தலில் பாமக திமுகவை நோக்கி போகுது, திமுகவை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயணப்படுது அப்படின்னா அதன் முக்கிய முக்கிய காரணமாக மிக முக்கிய புள்ளியாக GK மணி அவர்கள் செயல்படுவார் அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியுது. அதனால வன்னியர்களே, பாமக சார்ந்தவர்களே, முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதையெல்லாம் தாண்டி மே 11 நம் சமூகத்துடைய சித்திரை முழுநிலவு மாநாடு, அந்த நோக்கி பணிகளை செய்யுங்க, அதை நோக்கிய கவனமாக இருங்க. இந்த விஷயங்களை பெரும்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்தாம பயணப்படுங்க அப்படின்னு அன்போட வந்து பார்த்தீங்கன்னா விமல் ஒருவன் ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் ஒவ்வொரு பாமக தொண்டர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். புரியுதுங்களா? தலைமை எடுக்கிற முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா பல நேரங்கள்ல தப்பாவே இருக்குது. அதை மாற்றிக்கொள்ளணும். தொண்டர்களுடைய மனநிலை என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற்போல் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படணும் அப்படின்னு அன்போட சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களெல்லாம் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.